வணக்கம். வெளியான திமுக போட்டியிடும் 21 தொகுதிகளுக்கான பட்டியல் மற்றும் வேட்பாளர்களுக்கான லிஸ்ட். அப்படி திமுகவில் யார் யாருக்கு வாய்ப்பு, எந்தெந்த தொகுதிகள் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கடந்த 2019 மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக 20 இடங்களில் போட்டியிட்டன. கூட்டணி கட்சிகள் சிலவும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டன. இந்த நிலையில் 2024 மக்களவைத் தேர்தலில் திமுக 25 இடங்களில் நிற்க திட்டமிட்டிருந்தது. ஆனால் கூட்டணி கட்சிகளும் கூடுதல் இடங்களை கேட்டதால் திமுகவிற்கு சிக்கல் ஏற்பட்டது. இந்த நிலையில் கடந்த முறை போலவே இம்முறையும் கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடுகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கிடையே கடந்த முறை திமுக கூட்டணியில் பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிட்ட ஐஜேகே கட்சி இம்முறை பாஜக கூட்டணிக்கு தாவியது. இதன் மூலம் இம்முறை திமுகவிற்கு கூடுதலாக ஒரு இடங்கள் கிடைத்துள்ளது. அதன்படி இம்முறை திமுக 21 இடங்களில் போட்டியிடுகிறது. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி மட்டும் உதயசூரியனில் போட்டியிடுவதால் இந்த முறை மொத்தம் 22 உதயசூரியன்கள் களத்தில் நிற்கின்றன. இந்த நிலையில் தற்போது திமுக போட்டியிட உள்ள 21 தொகுதிகள் எவை, யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் என்பது குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி வடசென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், அரக்கோணம், வேலூர், தருமபுரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், ஈரோடு, நீலகிரி, பொள்ளாச்சி, கரூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய தொகுதிகளில் திமுக நேரடியாக போட்டியிட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அத்துடன் இம்முறை கோவை தொகுதியிலும் திமுகவே களம் காண்கிறது. மேலும் திருவள்ளூர் அல்லது தென்காசி தொகுதியில் ஒன்றில் திமுக களமிறங்க உள்ளது. இதற்கிடையே சென்னை பொறுத்தவரை மத்திய சென்னை தொகுதியில் தயாநிதி மாறன், தென் சென்னை தொகுதியில் தமிழச்சி தங்கபாண்டியன், ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் DR Balu ஆகியோர் மீண்டும் போட்டியிட உள்ளனர். அதேபோல் தூத்துக்குடி தொகுதியில் மீண்டும் கனிமொழி அவர்கள் களம் காண்கிறார். மேலும் கடந்த முறை ஐஜேகே கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட பெரம்பலூர் தொகுதியில் இம்முறை KN Nehru அவர்களது மகன் அருண் நேரு அவர்கள் போட்டியிட இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே கடந்த முறை கோவை மற்றும் மதுரை ஆகிய தொகுதியில் போட்டியிட்ட சிபிஎம் கட்சிக்கு இம்முறை மதுரை மற்றும் திண்டுக்கல் தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதன்படி இம்முறை திமுக கோவை தொகுதியில் நேரடியாக களமிறங்குகிறது. அந்த வகையில் கோவை தொகுதியில் செல்வாக்கு மிக்கவராக அறியப்படும் டாக்டர் மகேந்திரன் அவர்களுக்கு இம்முறை திமுக சார்பாக சீட் கொடுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த முறை திமுக கூட்டணியில் சிபிஎம் கட்சிக்கு மதுரை, திண்டுக்கல், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நாகப்பட்டினம் மற்றும் திருப்பூர், அதேபோல் விசிக கட்சிக்கு விழுப்புரம் மற்றும் சிதம்பரம், முஸ்லீம் லீக் கட்சிக்கு ராமநாதபுரம், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல், மதிமுகவிற்கு பெரும்பாலும் திருச்சி ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்பு அதிகம். இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமே 10 தொகுதிகள் மீதமுள்ளது. அதிலும் புதுச்சேரி தொகுதி உறுதியாகிவிட்டது. மீதமுள்ள 9 தொகுதிகளை காங்கிரஸ் கட்சிக்கு பிரித்தவுடன் திமுக போட்டியிடும் 21 தொகுதிகள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும். பெரும்பாலும் நாளைக்குள் திமுக போட்டியிடும் 21 தொகுதிகளுக்கான பட்டியலை அதிகாரப்பூர்வமாக வெளியிடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நாளை மறுநாளே திமுக வேட்பாளர்கள் பட்டியலையும் வெளியிட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.